இன்றைய மாதம் வந்து மார்கழி மாதம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஆகவே ஒரு சில வழிகளை தமிழில் சொல்லுவோம் என்று ஆசைப்படுறேன் என்னென்றால் இந்த அரசாங்கம் தேசிய அரசாங்கம் வந்து வருகின்ற போது நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் குறைந்தது எங்களுடைய இந்த மாதத்திலே இந்த அரசியல் கைதிகளை ஆகவது விடுவிப்பார்கள் என்று இந்த ஆனந்த சுதாரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் இருக்கிறார் ஒரு குழந்தை பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவீங்கள் அதை சொல்லிக்கொண்டு நேரடியாக வருவோம் எங்களுடைய இந்த இன்றைய சபையிலே மின்சார சபை தொடர்பான இந்த இதிலே நடக்கிறது மறுபடியும் சொல்லுகிறேன் இது ஆறாவது இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை ஆறாவது டொக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது ஒரு மாபெரும் ஊழல் ஒரு ஒரு போராள பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய வழியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன் என்றால் பூனகரி என்றது உங்களுக்கு தெரியும் பூனகார அடிபாடு பூனகரி தளம் அண்டு ஒரு போராலையே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்றை ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்திருக்கிறார்கள் அந்த இந்தியாவினுடைய

அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது இந்த பார் இந்த பார் பதினோரு இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட் செய்திருக்கிறார் எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது என்னென்றால் முழு கல்லறிஞர் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முட்டையா விழுங்கினாங்களோ இல்லாடி மாறி சொன்னா அது பாராளுமன்ற நீக்கி போடுங்கள் அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கி நாங்களும் என்னமோ தெரியாது முடிசி கொண்டே இருக்கிறாங்க இந்த இதுதான் அந்த டாக்குமெண்ட் இந்த அக்ரிமெண்ட் அவர் என்ன செய்யிருக்கா திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால் மறுபடியும் இந்த சன் பவர்ன்ற கம்பெனி வந்து இபிஎஃப் விடிஎஃப் பே பண்ணாம உச்ச நீதிமன்றத்தில் வழக்கல் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சண்பவர் சண்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி ஜுனைடெட் சோல எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்துருக்கிறார்கள் வேறொரு கம்பெனியில் அதே அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து இந்த ஜுனைடெட் சோலோ எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கிறார்கள் அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூநகரியில் வாழ்கிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம் யாராவது புலம்பெயர் நாட்டில் இருந்து வார ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோழ எனர்ஜியை எடுக்கிறேன்ன்றால் மாபெரும் கஷ்டம் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக்கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன் அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன் அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஆழ்ப்பாணத்து ஜெஃப்னா இண்டோகாலஜியில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டுமுறை வீரர் இவருடைய அக்கவுண்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிள்நொச்சியில இருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன் இதில் வெட்கப்படுறேன் நான் என்னெண்டா அந்த கிள்நொச்சி சனம் பாவம் நானும் கிள்நொச்சியில் இருந்த நான் உத்தரபுரமா உடையார் கட்ட முள்ளி வாய்க்கால அக்கறை சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போட எனக்கு வெக்கமா இருக்கு கவலையா இருக்கு எந்த கட்சியில நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பின்னால் பின்னால் இருக்கேன் போய் கேட்டேன் அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க நான் இந்த டொக்குமெண்ட் பார்லிமெண்ட்டுக்கு அடிக்க வர்றேன்டா எனக்கு சொன்ன பதில் தமிழ் அடி அது உண்மையாக இருந்தால் அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் நீ அடி ஒரு பிரச்சனையும் இல்லை அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்க ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊ என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் யாருக்கும் சப்போர்ட் இல்லை ஊழல் யார் என்றாலும் நாங்கள் அது அடிப்போம் முட்டையை கத்த தேவை இல்லை என்னென்னால்

僕も இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும் இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக ரெண்டு வசனம் கதைக்கிறேன் இந்த ஆதம்பாவா என்று அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இங்கே இருந்தால் எழுமண்டா எலும்பின முது முதுகு இருந்தால் பய சொல்லுங்க இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாடி போட மாட்டே அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு சனத்தின் எடுத்து சனத்துக்கே அடிச்சு போட்டு இப்ப நீங்க என்னன்னு சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியே வந்திருக்கிறது அதை விட இந்த புத்தலம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன் அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு இது டிஸ்ட்ரிக் ஜெனரல் ஹாஸ்பிட்டலும் இல்ல ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஆகிய தோன்ற மாதிரி என்னுடைய ஆசை ஆனால் முட்டாள்தரமான பொய்யான உறுதி வாக்குறுதியில் வழங்க வேண்டாம் இருபத்தி ஏழு கேள்வி போட்டிருக்க சுகாதார அமைச்சர் அவர் பதில் சொல்லி அதை நீங்க பார்க்கலாம் சரி அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது சில நேரங்களில் சில செம்மறியலங்களை பார்க்க பாவமா இருக்கிறது சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான் அந்த செம்மரியினுடைய அறிவு அப்போ அதற்கு நான்கு வசனங்கள் சொல்லுவோன்னு மட்டும் நான் ஆசைப்படையில செம்மரிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ யார் இதை கொண்டு இந்த அடி என்று சொன்னாரோ அவரே செம்மரிக்கு வழக்க போட்டிருக்கார் ஆகவே இந்த செம்மரிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுக்களை நான் இதை விரம்பலை இந்த இந்த டாக்குமெண்ட்டுகளை தந்து இவர் இந்த பார் பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மரி அவர்களுக்கு தம்பி தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து பாக்கல ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்ட் இருக்க இதோட என்னுடைய தமிழ் உரையை முடிச்சு கொண்டு சிங்கள மெத்தனை ஜனாதிபதியா